Hi students, tenth eleventh twelfth students பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம்ஸ்க்கான டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா tenth eleventh twelfth ஒரு சில சப்ஜெக்டில் ஃபெயிலியர்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். ஸோ tenth standard நிறைய பேர் ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து eleventh join பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாம்ஸில் வந்து எழுதி பாஸ் பண்ணிங்கன்னா உடனே இந்த இயரில் என்ன பண்ணிடலாம், eleventh வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதேமாதிரி twelfth students காலேஜில் ஜாயின் பண்ண முடியுமா இந்த இயர் இயரு அப்படின்னாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால் இந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம்ஸ் வந்து அப்ளை பண்ணி எழுதுங்க. அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுடைய ஸ்கூலில், சரிங்களா, நீங்கள் எந்த ஸ்கூல் படிச்சீங்களோ அங்கேயே போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரைவேட் கேண்டிடேட்டும், சரிங்களா, நான் தனியாக தான் எக்ஸாம்ஸ் வந்து எழுதுகிறேன் அப்படிங்கிற கேண்டிடேட்டும் இந்த டைமில் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ டைம் டேபிள் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட்டு tenth ஸ்டூடெண்ட்ஸ்க்கு tenth exams வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏழு, சரிங்களா, ஜூலையில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு எக்ஸாம்ஸ் வந்து தமிழ் கொடுத்துருக்காங்க. அஞ்சு ஏழு வந்து ஆப்ஷனல் லாங்குவேஜ், ஏழு ஏழு பார்த்திங்கன்னா இங்கிலீஷு, எட்டு ஏழு மேக்ஸு, ஒன்பது ஏழு பார்த்திங்கன்னா சயின்ஸு, பத்து ஏழு பார்த்திங்கன்னா சோசியல் சயின்ஸு. இது வந்து டென்த்துக்கான time table. So next plus ஒன்னுக்கு, சரிங்களா, இவங்களுக்கும் ஜூலையில் ஸ்டார்ட் ஆகுது. நாலு ஏழு தமிழ் எக்ஸாம்ஸு, அஞ்சு ஏழு பார்த்திங்கன்னா இங்கிலீஷு, ஏழு ஏழு பார்த்திங்கன்னா பயாலஜி, பாட்னி, ஹிஸ்ட்ரி இது எல்லாமே. அதுக்கடுத்து எட்டு ஏழு ஃபிசிக்ஸு, எக்கனாமிக்ஸு, எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்லு. ஒன்பதாம் தேதி பார்த்திங்கன்னா communicate English, computer science, கம்ப்ளி computer application இது எல்லாமே. பத்து ஏழு கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, பதினொன்று ஏழு மேக்ஸு, சுவாலஜி, காமர்ஸ் இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே. அதுக்கடுத்து twelfth ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நமக்கு ஜூன்லேயே நடக்குது. டுவெண்ட்டி ஃபைவ்லேயே ஸ்டார்ட், சரிங்களா. டுவெண்ட்டி ஃபைவ் சிக்ஸ் பார்த்திங்கன்னா தமிழ் கொடுத்துருக்காங்க. Twenty six six English, twenty seven வந்து maths, zoology, commerce, twenty eight communicate English, computer science, computer application இதெல்லாமே. முப்பது வந்து கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜாகிரஃபி இதெல்லாமே. ஒன்று ஏழு பயாலஜி, பாட்னி, ஹிஸ்ட்ரி, ரெண்டு ஏழு physics, economics, employability skill. So இந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்கிறப்ப நீங்கள் எந்த சப்ஜெக்டில் வந்து ஃபெயிலோ அதில் வந்து மினிமம் லெசன் ஒரு அஞ்சு லெசனாவது படிச்சுங்க இருக்கிற டைமை யூஸ் பண்ணி. கண்டிப்பாக twelfth ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா அடுத்து இந்த இயர்லேயே காலேஜ் வந்து ஜாயின் பண்ணலாம். tenth students இருந்தீங்கன்னா இந்த இயரில் eleventh வந்து ஜாயின் பண்ணலாம். ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஸோ அதனால் குறிப்பிட்ட லெசன்ஸ் மட்டும் படிங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுடைய ஸ்கூலில் கேட்டிங்கன்னா அவங்களே அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. Thank you all.